இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஒரு ராஜயோக அமைப்பை, அதுவும் விபரீத ராஜயோக அமைப்பை தரக்கூடிய மாதமாக இருக்குதுங்க. எதனால் அப்படி சொல்கிறேன்னு கேட்குறீங்கன்னா, உங்களுடைய ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சூரிய பகவான். மீனராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் சூரிய பகவான் கொஞ்சம் சரியில்லாத கிரகம். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஷ்டமஸ்தானத்தில் மறைகிறார். என்ன சொல்லுவாங்க, கட்டவன் கட்டிடில் கிட்டிடம் ராஜயோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு, அது விபரீத ராஜயோகம்ங்கிற ஒரு அமைப்பு. இது ஒரு பெரிய ப்ளஸ் ஆகுதா உங்களுக்கு. அடுத்ததாக நாலாம் இடத்திலே உங்களுக்கு நல்லதை செய்யவே மாட்டேன்னு சொல்லி கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதர் என்ன செஞ்சிடறாருன்னா, குரு பகவான் அவரும் அதிசாரத்தில் அஞ்சுக்கு போயிட்டார். அப்போது நல்லதை செஞ்சுத்தான் ஆக வேண்டிய சூழ்நிலைக்கு அவரும் மாறிட்டார். அப்புறம் தரேன் அப்புறம் தரேன், இன்றைக்கி என்ன உனக்கு அவசரம், அப்புறம் கொடுக்குறேன் அப்புறம் கொடுக்குறேன்னு உங்களுக்கு கால தாமதம் செய்து கொண்டிருந்தார் குரு பகவான். நீங்கள் கேட்குறத உடனே கொடுக்காம அள்ளியும் கொடுக்காம தாளத்தையும் தாழ்த்தி தாழ்த்தி கொண்டு கொண்டு போய் அப்பப்போ கிள்ளி மட்டும் கொடுத்து கொண்டு இருந்தக்கூடிய குரு பகவான், சரிப்பா வரேன்ப்பா அள்ளி அள்ளி தந்துடுறேன்ப்பான்ட்டு உங்களை தள்ளி அள்ளி தரக்கூடிய ஸ்தானத்தில் போய் உட்காந்துட்டார்.